வணக்கம். குழந்தைகளோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு சரியான உணவு தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் குழந்தைகளுக்கு எந்த வகை உணவுகள் சிறந்தவை என்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உடல் வளர்ச்சி, தற்காப்பு சக்தி, ஞான வளர்ச்சி அனைத்திற்கும் உதவக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக முழு வீடியோவையும் பாருங்கள். முதல்ல ஊட்டச்சத்து நிறைந்த தானியங்கள் மற்றும் அரிசி வகைகள், கோதுமை, ஓட்ஸ், சோளம், கம்பு இதெல்லாம் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நீண்ட நேரம் முழுமையாக சக்தி அளிக்கும். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு மலச்சிக்கலை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இதுக்கெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய்கறிகள் மற்றும் கீரைகள். காய்கறிகள் மற்றும் கீரைகளில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. காய்கறிகள் கீரைகள் அதிகமாக வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை வந்து நீங்கள் வந்து அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கணும். சில குழந்தைங்க முருங்கைக்காய் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்போ முருங்கைக்காய் அதிகமாக கொடுக்க தான் செய்யணும். பழங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழைப்பழம், ஆப்பிள், கிவி, அன்னாச்சி, மாம்பழம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்தது. இது வந்து குழந்தைகளோட செரிமானத்தை வந்து மேம்படுத்தும். புரதம் நிறைந்த உணவுகளையும் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். முட்டை, பால், தயிர், சிக்கன், மீன் போன்றவைகளையும் நீங்கள் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு மற்றும் தசை வளர்ச்சிக்கு உதவும். அவங்களுக்கு சின்னதாக வந்து ஒரு சிற்றுண்டி மாதிரி பானங்கள் மாதிரி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பழச்சாறு கொடுக்கலாம். பழச்சாறு வந்து சர்க்கரை குறைவாக கொடுக்கணும். தயிர், மோர், லஸ்ஸி இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். உடலுக்கு எனர்ஜியும் அளிக்கும், அதே மாதிரி குடல் ஆரோக்கியமும் மேம்படும். குழந்தைகளுக்கு ஜங்க் ஃபுட் உணவுகள், அதிகமாக உப்பு போட்ட உணவு, சர்க்கரை உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். முக்கியமாக பேக்கரி உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா அதில் இது எல்லாமே இருக்குது. பலவிதமான நிறங்கள் மற்றும் வகைகள் கொண்ட உணவுகளை நீங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது காய்கறிகளை நான் சொல்கிறேன். காய்கறிகள், பழங்கள் வந்து பலவிதமான நிறங்கள் கொண்ட பல வெரைட்டிஸில் நீங்கள் வந்து அதெல்லாம் கொடுக்கணும். அப்போ தான் வந்து குழந்தைங்க ஆசைப்பட்டு ஒவ்வொன்றையும் வந்து மாற்றி மாற்றி சாப்பிடுவாங்க. சீரான உணவு நேரம் மற்றும் போதுமான குடிநீர் குடிப்பது குழந்தைகளுக்கு மிக மிக அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Tamil Health Talks சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குழந்தை வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்ம சேனல் மூலமாக வாழ்த்துறோம்.